Hi everyone, நம்ம இன்னைக்கு கிரிக்கெட் இன் நட்ஷெல் ஷோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நடந்த இந்தியா பங்களாதேஷ் மேட்ச் வந்து விராட் கோலியை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணிருக்குது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச்ல பங்களாதேஷ் டாஸை வின் பண்ணி இந்தியாவை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்தியாவும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிருக்கு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்த கிரௌட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி விராட் கோலி ஃபீல் பண்ணிருக்காரு. அதுக்கு விராட் கோலி அதுக்கு விராட் கோலி சென்னை கிரிக்கெட்டரான மிஸ்டர் ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்ட கேட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னப்பா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கிரிக்கெட் ஃபேன்ஸே இல்லையா, கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கிரௌடே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அண்ட் கிரவுண்ட்ல மேட்ச் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிரௌட் வந்து பயங்கரமா வர ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் விராட் கோலிக்கு புரிஞ்சிருக்குது, ஓகே டிக்கெட் சேல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கம்யூனிகேஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா டெஸ்ட் மேட்ச்க்கான டிக்கெட்ஸை ரெண்டு டைப்ல வந்து பாத்தீங்கன்னா சேல் பண்ணுவாங்க. அதுல ஒரு டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு நாள் நடக்கிற டெஸ்ட் மேட்சுக்கான சீசன் டிக்கெட்டை மொத்தமா சேல்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு டைப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளுக்கான டிக்கெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுவாங்க. சோ அது சென்னை மேட்ச்ல என்ன நடந்துருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அஞ்சு நாளுக்கான டிக்கெட் சேல்ஸ் மட்டும், அதாவது சீசன் டிக்கெட் மட்டும் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த டே டிக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல தான் சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் கிரவுண்ட்ல கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மேட்ச் நடக்கிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபேன்ஸ்க்கே தெரிஞ்சிருக்கு. சோ இது தெரிஞ்சுட்டு ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக்ல பயங்கரமா மொண்டி அடிச்சுட்டு டிக்கெட் வாங்குறதுக்கு தான் நின்று இருக்காங்க. அண்ட் அங்கேயும் பாத்தீங்கன்னா டிக்கெட் சேல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கவுண்டர்ல மட்டும் தான் நடந்திருக்கு. ஸோ டிக்கெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த கிரவுட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்ல போகாம ஒரே கேட்ல வந்து என்ட்ரி வச்சதுனால சோ அங்கேயும் கிரௌட் அதிகமா இருந்துச்சு. ஸோ சென்னையில இருக்க இந்தியன் ஃபேன்ஸ்க்கு மேட்ச் பார்க்கறதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இதை பத்தி தமிழ்நாடு கிரிக்கெட் கவுன்சில் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில வந்து டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் பாக்குறதுக்கான ஆடியன்ஸ் வந்து கம்மியா இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஸோ அதனாலதான் இந்த மாதிரி குளறுபடி நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரி நிறைய கிரிக்கெட் நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வாய்ஸ் ஆஃப் ராக்கி.